ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So காற்றுக்கண்ணனுடைய climax episode எப்போன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆன ப்ரோமோ மூலியமா நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எஸ், கம்மிங் செப்டம்பர் தேர்ட்டி, அதாவது வர சனிக்கிழமையோட காற்றுக்கண்ண வேலி சீரியல் வந்து முடியுது. ஸோ அன்னைக்கு தான் காற்றுக்கண்ண வேலியுடைய லாஸ்ட் எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நானுமே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாங்கள் நினைக்கிறது அப்படியே சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா நெகட்டிவ் ட்ராக்ஸ் வந்து இன்னுமே இழுத்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சீரியல் என்ன தான் பண்ண போறீங்க அப்படின்னா கடைசி கொஞ்சம் ஃபியூ எபிசோட்ஸ் வச்சு பாசிட்டிவாக கொண்டு போயிருக்கலாம். பட் இதே ட்ராக் அந்த நெகட்டிவ் ட்ராக்கை தான் லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இன்னைக்கு ரிலீஸ் ஆன ப்ரொமோலையுமே வந்துட்டு வெண்ணிலாக்கு தண்டனை கொடுக்க போற மாதிரி கொண்டு போயிட்டு கடைசியில் சூர்யா சார் வந்து உண்மையை ஃபைன் பண்ணி வந்து சொல்ற மாதிரியும், ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ப்ரோமோ முடிச்சிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா சூர்யா சார் வந்து காப்பாத்திடுவாரு, வெண்ணிலாக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வருவாங்க. பட் இது வந்து ஒரு ஒரு டூ டு த்ரீ எபிசோட்ஸ் முன்னாடியே கொண்டு வந்துட்டு வெண்ணிலாவுடைய அந்த ஐஏஎஸ் ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்கலாம். பட் லாஸ்ட்ல அந்த ஒரு two to three episodes last அந்த ஃப்ரைடே சாட்டர்டே வைப்பாங்களான்னு சொல்லி எனக்குமே தெரியல. பட் அது வச்சாதான் கேவி ஃபேன்ஸோடைய அந்த இதுவுமே தீரும். ஏன்னா ஸ்டார்டிங்ல நீங்க ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில இந்த மாதிரி மாத்தி கொண்டு போய் முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது பார்க்குற ஆடியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் அந்த மாதிரி ட்ராக் வச்சு முடிச்சா மட்டும்தான் கேவி ஃபேன்ஸ்க்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ என் பண்றீங்கன்னு சொல்லும்போது முன்னாடியே முடிச்சு பாசிட்டிவ் ட்ராக் கொண்டு போயிருக்கலாம். நான் இதை இதே சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதனால கஷ்டமா தான் இருக்கு கேவி எண்டாக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவே சுவாமியுடைய நியூ சீரியலை பார்க்க போறோம். ஸோ பிரியங்காவுமே ஒரு சீக்கிரம் ஒரு நியூ ப்ராஜெக்ட்ல கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஹோப்போட வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ கேவி ஃபேன்ஸ்க்கு வைக்கிற ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து நீங்க எவ்வளோ நெகட்டிவா போனாலும் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டீங்க. ஸோ இந்த ஒரு வாரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி டிவியில பார்த்து நல்ல ஒரு டிஆர்பியோட கேவி என் பண்ண வைக்கணும் அப்படிங்கறத நம்மளோட ரிக்வெஸ்ட்மே கூட. ஸோ அதை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.